அவன் பறையன், அவன் பள்ளன், அவன் மலைவாழ் மக்கள்.
அந்த பையனுக்கு அந்த நேரத்தில் அங்கே என்ன வேலைன்னு கேட்டேன்.
சரி போவாருங்க, உங்களுக்கு என்னங்க வலிக்குது?
ஆ
வந்து போலீஸ் சொல்கிற அந்த பித்தலாட்ட செய்திகள் எல்லாம் நீங்கள் உள்வாங்கி கொண்டு என்கிட்ட பேசக்கூடாது. சமூக நீதி அரசு தமிழ்நாடு முழுக்க தகுதியான ஆட்களை நீங்கள் நிப்பாட்டி இருக்கிறீங்க. சாதியவாதிகள் எல்லாரும் தகுதியானவன், பறையன்னா தகுதியற்றவனா? ஏன் அறிவில்லையா? அங்கே இருக்கிற எஸ்சிகளுக்கெல்லாம் எஸ்சி தலைவர்கள் யாருமே அங்கே இல்லையா? எவனும் பிறக்கலையா? இந்த காவல்துறை அதிகாரிகளை என்னத்துக்கு நீங்கள் பேட்டி கொடுக்க விடுறீங்க? யார் இந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தது? சிபிசிஐடி விசாரணை மூணு வருஷமாக விசாரிச்சிச்சு, நக்கி நக்கிக்கிட்டு புதுக்கோட்டையில்.
நீ சக்தி இருக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, பாதுகாப்பு தேவைப்படும்.
chinnadurai எங்கே போ? நான் என்ன கேட்குறேன்னா, ஏங்க ஒரு விஷயம், நான் தமிழ்.
arrow plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் தமிழ் தேச ஆதரவாளர் திரு mugil அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
சமீபத்தில் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. தம்பி chinnadurai ஏற்கனவே ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சாதிய ஆதிக்கையாளர்களால் தாக்கப்பட்டு ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையிலேருந்து மீண்டு வந்து படித்து ஒரு சாதனையெல்லாம் பண்ணியிருக்காப்புல. இப்போ மீண்டும் தாக்கப்பட்டிருக்காரு,
chinnadurai இது நாலாவது முறை தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறான்.
நாலாவது முறை இது.
இரண்டு முறைகள் தாக்குதலை வெளியே அவர்கள் தெரிவிக்கவில்லை, கொலை செய்து விடுவோம் என்று தொடர்ந்து மிரட்டினார்கள். மூன்றாவது முறை வீட்டிலேயே உணவருந்தி கொண்டிருக்கிற போது இரவு பத்தரை மணிக்கு ஒரு கும்பல், ஏழு பேர் கொண்ட கும்பல், அவரை சராமரியாக தோளிலே வெட்டுகிறார்கள், தலையிலே வெட்டுகிறார்கள். கையை தூக்கி தடுக்கிறான், இரண்டு கைகளின் எலும்புகளிலும் வெட்டி எலும்புகள் நொறுங்குகிறது.
ஸோ இந்த தாக்குதலுக்கெல்லாம் காரணம் என்ன? இது எதுக்கு?
அதுதான் சொல்ல வரேன். அதான் என்ன, தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் என்று பாட புத்தகங்களின் பின்பக்கத்தில் எழுதி வைத்துவிட்டு வேடிக்கை காட்டுகிறது இந்த திராவிட அரசுகள்.
அதுதான் தீண்டாமை தான் காரணம்ன்றீங்களா?
அவன் படித்தான் என்பதற்காக வெட்டுகிறார்கள், பைக்கை ஓட்டினாலும் வெட்டுகிறார்கள்.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம். தீண்டாமைன்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அது படிக்கிறதுனால தான் வெட்டுப்பட்டாப்புல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறீங்க. இது எங்கே ஆரம்பிக்குது முதல்ல? இல்லை அந்த தம்பிக்கு, அதாவது சின்னத்துறைக்கு எங்கே ஆரம்பிச்சது அந்த மோதல், எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்குறேன்.
அதுதான் பள்ளிக்கூடங்கள்னு நான் சொல்கிறேன். ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அவன் கண்காடியா வள்ளியூர் அரசு உதவி பெறும் பள்ளியிலே படித்தவன். அங்கே தான் வெட்டுப்படுறான். அந்த பள்ளிக்கூடத்தில் படித்ததுனால தான் வெட்டுப்படுறான். அவன் பறையன், அவன் பள்ளன், அவன் மலைவாழ் மக்கள் என்று மற்ற மாணவர்களுக்கு ஆசிரியரால் மறைமுகமாக சாதியை அடையாளப்படுத்துகிற சம்பவம் நடக்கிறதா இல்லையா?
அப்போ நீங்கள் இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்குவது தவறில்லை, எல்லோருக்கும் கொடுங்க. ஏன் உயர் ஜாதிக்காரன் இல்லாதவன் இல்லையா?
அதை பார்த்து இல்லாதவனுக்கு பார்த்து கொடுக்கலாம்ல, அதுதான் சொல்கிறேன், கணக்கெடுத்து கொடுக்கலாம்ல.
கணக்கெடுங்க, கொடுக்கலாம்ல,
வரு வருமான வரி சான்றிதழ்ங்கிற ஒரு விஷயத்த வச்சிருக்கீங்களா, வைக்கிறீங்களா, அதை அதை பார்த்து கொடுக்கலாம்ல.
வைக்கிறீங்கல்ல. அப்போ நான் அதற்காக தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்குற உதவியை நிறுத்தக்கூடாது. ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சமூக பின்னணியிலிருந்து வருகிற ஒரு மாணவன் இந்த தலைமுறையில் அவன் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அவனுக்கு உதவி செய்வதில் தவறில்லை. அவன் மற்ற உயர்ஜாதிகளுக்கு உழைத்து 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 உடம்பை எலும்புக்கூடுகளாக்கிய மனிதர் கூட்டம் அந்த கூட்டம். அவன் மருத்துவமனையில் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுறான். அவன் வெட்டுப்பட்டதற்காக தமிழ்நாடு அரசு அவனுடைய படிப்பு செலவை முழுசாக ஏற்றது. நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட வீடை நெல்லையிலேயே ஒதுக்கி கொடுத்தாங்க அந்த குடும்பத்துக்கு. மகிழ்ச்சி. பாதுகாக்க தவறியது ஏன்?
இல்லை, இப்போ வரைக்கும் அவர் படிப்பு செலவு, வீடு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவரை என்ன சொல்கிறது, பாதுகாப்பும் கொடுத்து தான் இருக்காங்க, கண்காணிக்கப்பட்டு தான் இருக்கார். இவர் வந்து அந்த பாதுகாப்பை மீறி நண்பரை பார்க்க போனதா போகிறதா சொல்லிட்டு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் நண்பரை பார்க்க போகிறதா சொல்லி தான் போயிருக்காரு.
இருங்க, அதை நான் பேசுகிறேன். அது என்ன நடந்திருக்கு இதெல்லாம் வந்து போலீஸ் சொல்கிற அந்த அந்த பித்தலாட்ட செய்திகள் எல்லாம் நீங்கள் உள்வாங்கி கொண்டு என்கிட்ட பேசக்கூடாது. போலீஸ் முதல்ல யாருங்கிறத உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. பள்ளிக்கூடங்களில் முதல்ல மாணவர்களுக்கு இடையிலே சாதிய ரீதியாக அவன் ஏழையாக இருந்தாலும் அல்லது தாழ்த்தப்படுத்தப்பட்டவனாக இருந்தாலும் பணம் கொடு அப்படிங்கிற மனோநிலையை மாணவர்களுக்கு ஊட்டியது யார்? சாதி பெயரை சொல்லி திட்டுறது, சிகரெட் வாங்கிட்டு வர சொல்கிறது. பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது சிகரெட் வாங்கிட்டு வர சொல், போய் சிகரெட் வாங்கிட்டு வா, சட்டையை கிழிக்கிறது.
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஜாதிய ரீதியாக சில அந்த மாதிரி புக்கு நோட்டு புத்தகம் கொடுக்குறாங்க, அந்த விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்களே, இது வந்து இடஒதுக்கீடுல ஆரம்பித்த ஒரு விஷயம்தான். என்ன சொல்கிறது, பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளாக இருக்கிறவங்க, சின்ன பசங்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த வந்து ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை திணிக்காமல் இருக்கணும்னா அதுக்கான என்ன விஷயங்கள்லாம் நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை வந்து அரசாங்கம் எடுக்கணும். ஒரு அந்த ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பில் இருக்கவங்க மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக இட இடஒதுக்கீடு மட்டும் கொடுத்தா மட்டும் பத்தாது.
இப்போ நீங்கள் பேசும்போது என்ன சொல்கிறீங்க? தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்பட்டன்னு சொல்லுங்கள்.
ம் பிற்படுத்தப்பட்ட
அது ஏன் படுத்தப்பட்ட? எவ்வளவு முரண்களாக நீங்களே வளர்க்கப்பட்டிருக்கிறீங்க. தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்கிற போதனையை ஊட்டியிருக்கிறது இந்த அரசு. ஒன்று சொல்கிற இடஒதுக்கீடு இவ்வளோ நேரம் பேசுகிறீங்கல்ல, அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடை இந்த அரசுகள் கொடுத்துருக்குல்ல, முப்பத்தோரு சதவீதம் மீது எங்கே யார் பயன்படுத்துவது?
இல்லை
யாருக்கு செல்லுகிறது முப்பத்தோரு சதவீதம்? யாராவது இதை கேள்வி கேட்டிருக்கிறீர்களா? முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் முப்பத்தோரு சதவீதத்தை ஆக்கிரமித்து வைத்திருப்பதை நீங்கள் ஏன் இதுவரை பேச மறுக்கிறீங்க?
இல்லை அப்படி இல்லையே, பார்ப்பனருக்கு பார்ப்பனருக்கு மட்டுமே முப்பத்தோரு சதவீதம் போகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இல்லையே.
அப்புறம் எப்படி ஐஐடியில் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒரு சதவீதம் பார்ப்பனர்கள் படிக்கிறாங்க, பணி செய்கிறாங்க?
ஐஐடிங்கிற ஐஐடிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் ம்
இருங்க, ஐஐடி யாருடையது?
யார்கிட்ட ஐஐடி? மக்கள் சொத்து, அப்ப பார்ப்பன சொத்தா?
மக்கள் சொத்துங்க. சரி, இல்லை, ஐஐடி வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? எந்த அரசாங்கத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு?
இருங்க, நீங்கள் நீங்கள் முதல்ல chinnadurai விஷயத்துக்கே வாங்கினீங்க. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். எல்லா இடத்திலும் சாதியும் பரவி கிடக்கிறது, ஒத்துக்கங்க அதை. நீங்கள் வந்து உங்களுடைய மனோபாவம் வேற மாதிரி இருக்கு. ஜேசுவாங்கிறவன் வெட்டினவன் யாரா? chinnadurai.
சின்னதுரைய
அவங்க அப்பா யார் தெரியுமா? பாஜகவினுடைய ஒன்றிய நிர்வாகி. இப்போ நான் கேட்குறேன், உங்கள் கேள்விக்கு வரேன். அவன் என்ன சொல்லி வெட்டுறான் தெரியுமா? நான் பேசுகிறத அப்படியே போடணும்.
கண்டிப்பா
பரத்தேன்னு சொல்லி வெட்டுறான். இதுக்கு பேர் என்ன?
ஜாதிய வன்மம் தான்.
பதினேழு வயசு நிரம்பிய ஒருவனுக்கு சாதியம் எப்படி புகுத்தப்பட்டது பள்ளிகளில்? எப்படி அது?
இல்லை, அவனோட இயலாமை, அந்த அந்த பையனோட இயலாமைய ஜாதிய இல்ல அவன் அவனோட இயலாமைய ஜாதிய வன்மமா காமிச்சிருக்கான்.
எப்படி இயலாமை? எப்படி ஆறு பேருக்கு இயலாமையா? இங்கே பாரு, அயோத்திதாச பண்டிதர் போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட தலித் மூவ்மெண்ட் அசோசியேஷனில் அன்னைக்கு தான் அவங்க அவங்க நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் பிற சமூகத்தில் இருந்து. நான் பெரியாரிடமிருந்து முரண்பட்டு நிற்பது ஒன்றுதான். பாப்பானை கண்டாலும் பாம்பை கண்டாலும் பாப்பான் அடினாரு. பாப்பான் பறையர்களை அடிக்கவில்லை, எல்லோரையும் அடித்தான். ஆனா பாப்பானுக்கு கீழே இருக்கிற மேல்தட்டு சாதிகள் எல்லோரும் சேர்ந்து பறையனை அடிக்கிறான். நான் ஏன் பாப்பானை பா அடிக்கணும் முதல்ல?
இப்போ எல்லாரும் தான் அடிக்கணும்.
அப்ப நான் பெரியார்கிட்ட இருந்து முரண்பட்டு நிற்பது அங்கே தான். ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்குகளில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வழக்கு பதிவாயிருக்கு. ஒன்று கூட விசாரணைக்கு வந்து குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைச்சி தண்டனை வாங்கி கொடுக்கல.
ஆ, எனக்கு அதில் ஒரு கேள்வி இருக்கு.
இருங்க இருங்க ரெண்டாயிரம் என்னை பேச விடுங்க.
இதுல ஒரு
ரெண்டாயிரத்தி இருபதில் ஆயிரத்தி எழு இரநூத்தி எழுபத்தொன்னு உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக உயர்ந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பதினாறாக உயர்ந்திருக்கு. கேட்டால் சமூக நீதி ஆட்சி. என்ன சமூக நீதி கண்டீங்க? நான் நான் இருங்க இருங்க இருங்க.
ஓகே, நீங்க நீங்க கேட்கறது சரிதான், நீங்க கேட்கறது சரிதான், இல்லைன்னு சொல்ல. இந்த
திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த தமிழ்நாட்டை ஆளுகிறது. சமூக நீதி அரசு. ஆ ராஜாவுக்கு பெரம்பலூர் தொகுதியை கொடுத்துருக்கலாமே, எதற்கும் சம்பந்தமில்லாத நீலகிரியில் கொண்டே கொடுப்பதற்கான காரணம் என்ன?
தனி தொகுதி
ஆ ராஜா பறையன் என்கிற எண்ணம் திமுக தலைமைக்கு இருப்பதால்.
தலைமைக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. இன்னொரு விஷயம், அந்த சமூகத்துல இருக்கிற ஒரு நபர் ஒரு வாய்ஸபிள் ஒரு பர்சனா இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல தகுதியான ஒரு இடத்துல தகுதியான ஒரு ஆளை கொண்டு போய் நிப்பாட்டணுங்கிறதுக்காக கூட கொண்டு போய் இங்கே நிப்பாட்டிருக்கலாம்ல.
அப்போ தமிழ்நாடு முழுக்க தகுதியான ஆட்களை நீங்கள் நிப்பாட்டி இருக்கிறீங்க. சாதியவாதிகள் எல்லாரும் தகுதியானவன், பறையன்னா தகுதியற்றவனா? இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்கள் எப்படி இருக்கு உங்கள் மனோபாவம்? ஒன்று இருங்க,
நான் இல்லை, நான் பெரம்பலூர் தொகுதியில தகுதியான ஆளை நிப்பாட்டினாங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த இடத்துல நிப்பாட்டுறதுக்கு, அதாவது குன்னூர்ல போய் அந்த தொகுதியில நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஒரு சரியான ஒரு பர்சன் வேணும், அது இவரை நிப்பாட்டலாமே அப்படிங்கிறதுக்காக கூட நிப்பாட்டிருக்கலாம்ல.
ஏன் நீலகிரி தொகுதிகளை யாருமே அறிவு இல்லையா?
ஐ மீன் நீலகிரியில தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை ஏன் அறிவு இல்லையா?
நீலகிரியில
அங்கே இருக்கிற எஸ்சிகளுக்கெல்லாம் எஸ்சி தலைவர்கள் யாருமே அங்கே இல்லையா? எவனும் பிறக்கலையா? அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? ஆ ராஜாவை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டணும். பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதினா நீங்கள் வந்து அறிவற்றவனை நிப்பாட்டுவீங்களா?
இது என்ன அணுகுமுறை உங்களுடைய அணுகுமுறை? இருங்க, இப்போ தம்பி சின்னத்துறைக்கே வருவோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விகளை நான் இப்போ வர்றேன். இப்போ அவனுக்கு வந்து கைபேசி வழியாக உறவு ஒன்று ஏற்படுது. இது யார் சொல்கிறது தெரியுமா? நெல்லை மாநகரத்தினுடைய துணை ஆணையர் ஒரு பேட்டி கொடுக்குறார். முதல்ல இந்த தமிழக முதல்வருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த காவல்துறை அதிகாரிகளை என்னத்துக்கு நீங்கள் பேட்டி கொடுக்க விடுறீங்க? யார் இந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தது? பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே அதற்கான இறுதி தீர்ப்பை அவர்களே எழுதி முடித்து விட்டு வந்து பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன்,
சொல்லுங்க.
கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் அன்னைக்கு டிஐஜியாக இருந்த சைக்கிள் ஓட்டி sailendra babu என்ன சொன்னார்? அந்த பள்ளிக்கூடம் மிகச்சிறந்த பள்ளிக்கூடம், மிகச்சிறந்த ஆசிரியர்களை கொண்டு இயங்குகிற பள்ளிக்கூடம் என்று அறிவித்தார் கள்ளக்குறிச்சியில்.
ஐ மீன் கள்ளக்குறிச்சி.
இந்த விசாரணை இன்றுக்கு இன்றைய வரை அந்த சைக்கிள் ஓட்டி என்ன சொன்னாரோ அது பிரகாரம் அங்கே. அதனால தான் அந்த தாய், பெற்ற தாய் கதறி அழுதது, கத்தி அழுதது, நீதி கேட்டது. முதல் குற்றவாளி தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், அவங்க தான் முதல் குற்றவாளியாக ஆக்கப்பட்டிருக்காங்க.
ஒன்று சிபிசிஐடி லட்சணத்தை பார்த்தீங்களா? வேங்கைவயல் மலந்தண்ணியே கலந்தாச்சு, குடிச்சிட்டான், வயிற்றுப்போக்கு போய்கிட்டு இருக்கு குழந்தைகளுக்கு, மருத்துவமனையில் சேர்த்தான், தண்ணியில் என்ன கலந்துருக்குன்னு ஏறி பார்த்த குற்றத்திற்காக இன்றைக்கு மூன்று பேர் குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறார்களே, என்ன கொடுமை அது. சிபிசிஐடி விசாரணை மூணு வருஷமாக விசாரிச்சிச்சு, நக்கி நக்கிக்கிட்டு புதுக்கோட்டையில் மூணு வருஷமாக நக்கி முடிச்சு விட்டு குற்றவாளி யாருன்னு சொல்லுது, மேலே ஏறி பார்த்தவனை குற்றவாளியாக்குகிற கொடுமை இந்த தேசத்தில் நடக்கிறது என்றால் இது பேர் வந்து திராவிட மாடல். இதுதான் திராவிட மாடல், இதுதான் சமூக நீதி. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்போ chinnadurai இரண்டாவது முறையாக காயப்படுத்தப்பட்டு அடித்திருக்கிறார்கள். அந்த அதிகாரி வந்து சொல்கிறான், அந்த துணை ஆணையர் வந்து சொல்கிறான், ஒரே ஒரு தையல் தான், இப்போ சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டார். அப்படின்னா என்ன? அடித்தவனை காப்பாத்துறாங்க.
சரி, அடித்தவனை காப்பாத்துறாங்க இல்லை,
இருங்க, நான் சொல்லி வரேன். அந்த அதிகாரி பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எப்படி கொடுக்கலாம்?
சரி, அவர் அதிகாரி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது தவறு தான். அவர் பண்ணது, அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. அதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, அது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு ஏழரை மணிக்கு சின்னத்துறைக்கு என்ன வேலை?
சரி, காவல்துறை இருபத்தி நாலு மணி நேரம் போட்டிருக்கீங்கல்ல, chinnadurai போகிறான்ல, இருங்க நான்
சரி, இந்த காவல்துறையை இல்லை, காவல்துறை பாதுகாப்புக்கு இருக்கவங்கள அவங்கள மீறி chinnadurai போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இருங்க இருங்க நான் சொல்கிறேன். ஏன் காவல்துறையில மீற முடியாதா? மீறதுக்கு சக்தி இல்லையா?
காவலுக்கு ஆள் போட்டிருக்கா இல்லையா? காவலுக்கு காவலர்கள் இருக்காங்களா இருக்காங்களா?
இருங்க, காவல்துறைக்கு சக்தி இல்லையா?
எது
சக்தி இல்லையா?
நீ சக்தி இருக்கு இல்ல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, பாதுகாப்பு தேவைப்படுது, பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
chinnadurai எங்க போ? நான் என்ன கேட்கிறேன்னா, ஏங்க ஒரு விஷயம், நான் தமிழ் நான் தமிழ் நான் தமிழ் தேசியவாதி நான் தமிழ் நான் தமிழ் தேசியவாதி.
அதை மீறி அந்த இடத்துல போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நான் என்ன செய்கிறேன் என்பதை கண்காணிப்பதற்கு கியூ பிரான்ச் போட்டிருக்கீங்களா? இந்த நாட்டில் போட்டிருக்கீங்களா? ஒருவன் ஏற்கனவே மூன்று முறை தாக்குதலுக்குள்ளாயிருக்கிறான், ஏற்கனவே ஒரு முறை வெட்டுப்பட்டிருக்கிறான் என்றால் அவனையும் கண்காணிக்க தவறியது காவல்துறை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
கண்காணிக்க ஆள் போட்டிருக்காங்க, பாதுகாப்புக்கு காவலர்கள் இருக்காங்க. அதை மீறி அந்த பையன் அங்க போயிருக்காப்புல,
மீறி எல்லாம் போகல. இது யார் உங்களுக்கு சொன்னது? இது யார் சொன்னது உங்களுக்கு?
அவங்க வீட்டுல சொல்லிட்டு போயிருக்காப்புல இல்லையா?
இருங்க, இது யார் இந்த காவல்துறை?
நண்பரை பார்க்க இல்ல இல்ல ம்
இங்க பாருங்க, காவல்துறை எடுத்து வைத்த வாதங்களை வச்சுக்கிட்டுலாம் நீங்க என்கிட்ட பேசாதீங்க. காவல்துறை பத்தி எனக்கு தெரியும். காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற அனைத்து குற்றவாளிகளையும் உருவாக்குவதே காவல்துறை.
சரி, அவங்க சரி அவங்க வீ சரி, காவல்துறை சொல்றது பொய்யாவே இருக்கட்டும். அந்த இடத்துல ஏழரை மணிக்கு அந்த ஒதுக்குப்புறமான இடத்துல அந்த பையனுக்கு என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன்.
சரி, போனா ஏழரை மணிக்கு போகக்கூடாதா?
இது ஏழரை மணிக்கு போகக்கூடாதான்னு கேட்கல.
கட்டுப்பாடு போட்டிருக்கீங்களா?
அது என்ன மாதிரி இடங்கிறது வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ, எந்த மாதிரி இடம்னு காவல்துறைக்கு தெரியுது இல்ல?
என்னது,
அது எந்த மாதிரி இடம்னு காவல்துறைக்கு தெரியுது இல்ல? அந்த இடத்த கண்காணிக்க போயிருக்காங்க, ஒரு சிசிடிவி போட வேண்டியதானே? உங்களுக்கு என்ன அதை காட்டி என்ன வேலை? மோசமான இடம்னு நீங்க தான் சொல்றீங்க.
நீங்க காவல்துறை மேல அந்த ஒரு விஷயத்தை திருப்புறதுலே இருக்காதீங்க.
ஆ,
நான் கேட்கறது அந்த பையனுக்கு அந்த இடத்துல அந்த நேரத்துல என்ன வேலைன்னு நான் கேட்கறேன். அதுக்கு என்ன பதில் நீங்க சொல்லுங்க.
chinnadurai போயிட்டான், பாதுகாப்பது யாரு?
ம்
இப்போ நீங்களும் தான் போறீங்க, பல இடங்களுக்கு போறீங்க. நீங்கள் சாதாரணமான ஆளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் ஏற்கனவே வெட்டுப்பட்டவன்.
ஏற்கனவே வெட்டுப்பட்டு வந்தாங்க. அவன் இல்ல, பாதுகாப்பு கொடுக்குறவங்களை விட தாம் தன்னோட பாதுகாப்பு தனக்கு தான் முக்கியம்.
அவன் ஏங்க இப்போ தான் அவனுக்கு பதினேழு வயசு தாங்க ஆகுது. உங்கள் மாதிரி பக்குவம் நிறைந்தவனா? பக்குவம் நிறைந்த வயசாது சொல்லுங்க. அவன் போறாங்க, பாதுகாக்க தவறியது யார்? ஏன் காவல்துறை கோட்டை விட்டது? இதை மூடி மறைப்பதற்கு நேற்றைய தினமே நீங்க வந்து என்ன செய்றீங்க? திரௌபதி அம்மன் கோயிலை நாங்கள் திறக்கிறோம்னு அதை மூடி மறைப்பதற்கு இன்னொரு சம்பவத்தை கிளப்புறீங்க.
அதை மூடுறது தான் இங்க திறந்ததா?
ஆமா, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சீமதி மரணத்தை மூடி மறைப்பதற்கு வேங்கைவயல் பிரச்சனை கிளப்புனீங்க. வேங்கைவயல் பிரச்சனை மூணு மாசம் பயங்கரமா போயிட்டு இருக்கும்போது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொண்டு அந்த பிரச்சனையை மூணு மாசம் ஓட்டுறீங்க. அது பயங்கரமா போயிட்டு இருக்கும்போது அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சார்னு கிளப்புறீங்க. உன்னை மறைப்பதற்கு இன்னொன்றை எழுப்புகிற கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கிறது என்றால், இன்னைக்கு பாருங்க, chinnadurai வெட்டுப்பட்டுட்டான். ஏன்னா இது அவமானம், இந்த அரசுக்கு அவமானம், கேவலம். ஆனால் அதை மூடி மறைப்பதற்கு உடனே திரௌபதி அம்மன் கோயில் மூணு மாசத்துக்கு முன்னாடி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு, அந்த கோயிலை திறக்கலான்னு. நேற்று திறக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க? அப்ப நீங்க என்ன ஆட்சி முறை நடத்துகிறீர்கள்?
இல்லைங்க, இல்ல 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 துரோ திரௌபதி அம்மன் கோயிலை திறந்தாங்க, இதை மறைக்கிறதுக்கு அதை திறந்தாங்க, அதெல்லாம் ஓகே. நம்ம இப்ப கேட்டது என்ன, அந்த பையனுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலைன்னு கேட்டேன்.
சரி போவாருங்க, உங்களுக்கு என்னங்க வலிக்குது?
ஆ
ஏழரை மணிக்கு போறதுல என்னங்க குத்தத்தை நீங்க கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க, என்ன குத்தம்னு சொல்லுங்க.
ஏழரை மணிக்கு போ, இரவு பன்னெண்டரை மணிக்கு போனாரா?
சரி, இப்போ இன்னொரு விஷயம், காவல்துறை இல்லை இல்லை டிவி சோமுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு.
நான் கேட்குறேன், சின்னத்துறை என்ன லேடியா?
அந்த ஆர்டிக்கல் அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அவர் ஃபோனில் வந்து ஒரு தம்பியோட ஃபோனில் வந்து ஒரு செக்ஸ் ஆப் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு.
ம்.
ஓகேவா? அதுவும் இல்லாமல் இருங்க, டிவி சோமுன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர்
யார் அவருக்கு சொன்னது? இல்லை, அவருக்கு யார் சொன்னதான்?
காவல்துறையிலேருந்து தகவல் கிடைச்சதா சொல்லி எழுதியிருக்காரு.
ஆ, இப்போ இப்போ உங்கள் வாயிலே வந்துருச்சா காவல்துறை சொ நான் நீங்கள் டிவி சோமுவை போய் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா அவர் அந்த ஜாதியை கட்டமைப்பை சார்ந்தவராக இருக்க மாட்டார்.
இருங்க, நான் சொல்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
அவர் உயர் ஜாதியை சார்ந்தவராக இருப்பார். அவருக்கு அந்த மனோபாவம் இருக்கும்.
இதே டிவி சோமு தம்பி சின்னதுரைக்கு ஆதரவாக நிறையா விஷயங்கள் வந்து அவரோட அவரோட சமூக வலைதளங்களை நிறைய விஷயங்கள் வந்து ஆரம்பத்தில் அவர் தாக்கப்பட்ட காலகட்டத்தில் நிறைய எழுதியிருக்காரு.
ஆ
அவரோட சமூக வலைதளங்கள் எழுதியிருக்காரு, அவருக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம் ம் நான் என்ன கேட்குறேன்னா,
இன்னைக்கு காவல்துறையிலேருந்து இந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, சின்னதுரையிட்ட விசாரிக்கும் போது எனக்கு ஒரு நண்பர் கூப்பிட்டாரு, அவரை பார்க்க போனாரு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த நண்பர் யாரு, என் நண்பர் யாருன்னு கேட்கும்போது அந்த நண்பர் எப்படி பழக்கம், யாரு என்னன்னு சொல்லி கேட்கும்போது chinnadurai தான் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் பழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் கண்டுபிடிக்கல?
சரி, இன்ஸ்டாகிராமை வந்து நீங்கள் கூட அவர் கூட பேசின விஷயங்கள்லாம் நீ ஓப்பன் பண்ணி காமி அப்படிங்கும்போது அந்த இன்ஸ்டாகிராமும் அவரோட மொபைலில் வந்து லாக் அவுட் பண்ணி பண்ணப்பட்டிருக்கு. லாகின் பண்ணணும், பாஸ்வேர்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாஸ்வேர்டு மறந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
லாக்இன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு கேட்குறாங்க, கொடுக்கல.
ம் அது அதுக்கான விசாரணைகள் போயிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க.
நீங்களே லாக்இன் பண்ணலாமே.
இதுக்கப்புறம் அதுக்கான விசாரணைகள் போயிட்டு இருக்கு.
அப்போ விசாரணை போயிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு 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 காவல்துறை துணை ஆணையர்,
அதுக்கு அது இல்லாம இன்னும் ஒரு ஆப் இன்னும் ஒரு ஆப் ஒன்று அவரோட மொபைல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கதா சொல்றாங்க.
நீங்கள் இந்த வழக்கை நீங்களும் சேர்ந்து திசை திருப்பாதீங்க. காவல்துறைக்கு வக்காலத்து வாங்குவதோ இல்லை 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 இந்த இந்த வழக்கை காவல் காவல்துறைக்கு வக்காலத்து வாங்குவதோ,
நான் திசை திருப்பல, நான் சொல்லலை, என்னோட கருத்தை நான் சொல்லலை, என்னோட கருத்தை நான் சொல்லல, காவல்துறை தரப்புல இருந்து சொன்னது. நான் காவல்துறைக்கு நான் வக்காலத்துலாம் வாங்கலைங்க, காவல்துறை தரப்புல இருந்து சொன்னது, காவல்துறை தரப்புல இருந்து சொன்னதா சொல்லி ஒருத்தர் ஆர்டிகல் எழுதியிருக்காருல, அந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஏங்க யார் யாரோ நான் எழுதுனா நீங்கள் ஒத்துக்குவீங்களா?
அதுக்கு என்ன பதில் தான் கேட்கிறேன்.
நான் ஒன்று எழுதுறேன், எனக்கும் காவல்துறை சொன்னதுன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா?
ம் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கல்ல, இப்ப அவங்கள்ட்ட வந்து இதுக்கான வந்து ஆதாரம் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ஆ,
இல்ல இல்ல ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கான விசாரணைகள் மேற்கண்ட விசாரணைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
வெளியிடுங்க, வெளியிடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க, ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
நான் சொல்கிறேன், எனக்கு இங்கே பாருங்க, எனக்கு எனக்கு இல்லை இல்லை எனக்கு இரவு கிடைத்த தகவல்.
அதெல்லாம் பொய்ன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு நீங்க உங்கள்ட்ட கேட்கிறேன்.
நான் தம்பி சின்னத்துறையினுடைய தாய்கிட்ட பேசினேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாதியவாதிகள் திட்டமிட்டு பல்வேறு கோணங்களில் தம்பியை வந்து போட்டு தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இதுன்னு சொல்லி அவங்க தாய் சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க சொல்லுங்கள். ஏற்கனவே மூன்று முறை சாதியவாதிகளால் ரெண்டு முறை வந்து கையால் அடித்து, மூணாவது முறை அருவாளை வெட்டி, இப்போ நாலாவது முறையும் அவனை வந்து கட்டையால் தாக்கியிருக்கிறாங்கன்னு சொன்னால், தொடர்ச்சியாக ஒரு மாணவனை ஏன் இவ்வளவு வன்மம் கொண்டு தாக்குகிறார்கள்? என்ன காரணம்? அவன் சொன்ன வார்த்தை தான், என்னை அடித்தவர்கள் நன்றாக படித்தால் நான் நிம்மதி அடைவேன்னு சொன்னதான்.
என்ன அடிச்சவங்க என்னை வெட்டினவங்க நல்லா படிச்சா நான் நிம்மதியா இருப்பேன்னு சொன்னதுக்காக தான் வெட்டுறாங்களா, திரும்ப அடிக்க போறாங்களா?
ஆமாம், நீ என்னடா எனக்கு சொல்கிறது பறையன், நீ எனக்கு என்ன அறிவுரை சொல்கிறது? நீ யார் எங்களுக்கு அறிவுரை சொல்கிறது? நாங்கள் யார் தெரியுமா? ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை நாங்கள். நாங்கள் யார்?
Chinnadurai தாக்குதல் என்பது ஜாதியத்தினுடைய உச்சத்தில் நின்று இன்றைக்கு அவன் உதை வாங்கி கொண்டே இருக்கிறான். அப்போ இதை யார் காப்பாற்றுவது? நான் என்ன கேட்குறேன்னா, அன்னைக்கு வெட்டி போட்டிருந்தாங்க. என்ன காரணம் தெரியுமா? அதுக்கு முத நாள் தான் போய் சாட்சி சொல்லிட்டு வரான் நீதிமன்றத்தில். இப்போ புரியுதா உங்களுக்கு ஏன் அடிச்சிருக்கிறாங்கன்னு? யார் யார் பேரை அவன் சுட்டி காட்டியிருக்கிறான் நீதிமன்றத்தில் அப்படிங்கிறது முந்தா நாள் தான் முதல் சாட்சியமாக போய் இன்றைக்கு முந்தா நாள் அவன் நீதிமன்றத்தில் சொல்லிட்டு வரான்.
ஐயா இதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. இல்லை நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் புரியுது.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, வந்த இரவே இவர்கள் கட்டை கொண்டு தாக்குகிறார்கள் என்றால் அந்த வழக்கை நீர்த்து போவதற்கு தம்பியை கொன்றுவிட்டால் இந்த வழக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறான் சாதியவாதிகள்.
நான் நான்
அப்போ இதை பாது
இப்போ நடந்த தாக்குதலும் முழுக்க முழுக்க சாதிய
சாதிய தாக்குதல் தான், நூறு சதவீதம் சாதிய தாக்குதல் தான். இதை திட்டமிட்டு காவல்துறை மடைமாற்றம் செய்கிறது. நீங்கள் சொன்னீங்கல்ல ஏழரை மணிக்கு அங்கே என்ன வேலைன்னு, இது காவல்துறை திட்டமிட்டு பரப்புகிற வேலை.
அதுதான் நான் கேட்குறேன். ஒரு நண்பர் கூப்பிட்டதா சொல்லி தான் வீட்டில் அதான் சொல்லியிருக்காரு.
இதில் இங்கே பாருங்க,
அவங்க அம்மாவோட ஸ்டேட்மெண்ட் அதுதானே. ஒரு நான் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி தானே போயிருக்காப்புல. ஆ அந்த ஃப்ரெண்டு யாரு?
ஆமாம், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்.
இவங்க தரப்புல இருந்து ஏன் அது வெளியில வரலன்னு கேட்குறேன்.
இல்லை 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 நான் சொல்கிறேன் ஒரு விஷயம். வீரப்பனாரை பிடிப்பதற்கு பல்வேறு யுக்திகளை கையாண்டார்கள். அதில் ஒன்று என்ன தெரியுமா முக்கியமானது? அதிரடிப்படையில் பணியாற்றக்கூடிய உளவு பிரிவினரையே தமிழ் தேசிய மீட்சிப்படையை சார்ந்தவர்கள் ஈழத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், இலங்கையிலிருந்து வந்திருக்கிறார்கள்னு சொல்லி உள்ள காவல்துறையே அனுப்பிச்சு விட்டு கடைசியாக அதை கண்டுபிடிச்சி வீரப்பனார் சொன்னார், உங்களை மன்னித்து அனுப்புகிறேன் தமிழர்களாக இருப்பதால் அப்படின்னு சொல்லி மூணு பேரை வெளியில் அனுப்புனார் தெரியுமா? யுக்திகளை இவர்கள் மாற்றுவார்கள். அப்படி மாற்றிய ஒரு யுக்தி தான் தம்பியை முந்தா நாள் இரவு தாக்குனது.
சரி, அது ஒரு யுக்தியா இருக்கலாம், போலியா நடிச்சிருக்கலாம், நடிச்சு வர வச்சிருக்கலாம், அந்த இடத்துல வந்து தாக்கியிருக்கலாம், இதெல்லாம் ஓகே.
இதற்கு பின்னால் இதை இல்லை இல்லை இதற்கு பின்னால் இதில் இதற்கு பின்னால் நிச்சயமாக உளவுத்துறை இருக்கிறது.
அது யாரு, இது யாரு பேசுனா, யாரு வர வச்சது?
நான் சொல்லுகிறேன், எச்சரிக்கையோடு சொல்லுகிறேன், இந்த ஓராண்டு காலத்திற்குள் தேர்தல் வருவதற்குள் சேரிகளிலிருந்தோ அல்லது இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகளிலிருந்தோ வன்முறை ஏதோ ஒன்று பெரிதாக நடத்த காத்திருக்கிறார்கள். தேர்தலுக்காக இவர்கள் எதை வேண்டுமானாலும் ஆட்சியாளர்களும் செய்வார்கள், ஆட்சியாளர் துடிப்பவர்களும் செய்வார்கள். ஆக ஒரு கலவரத்தை உருவாக்கி தமிழ்நாட்டின் ஸ்திரத்தன்மையை மாற்ற வேண்டும் என்பதிலே ரொம்ப கவனமாக இந்த அரசியல் பொறுக்கிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடக்கம்தான் தம்பியை இன்றைக்கு தாக்கியது. நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டில் இந்த ஒரு வருஷத்தில் மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்கு அடுத்து ஆட்சியை யார் பிடிப்பது என்கிற எண்ணத்தில் இவர்களையே உருவாக்குவார்கள். எப்படி ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் தருமபுரி மாவட்டம் நாயக்கன் கொட்டாயில் இளவரசன் திவ்யா காதலை மையப்படுத்தி வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தி பொருளாதாரத்தை சிதைத்தார்களோ, அதைவிட மோசமாக சிதைப்பதற்கு கங்கணம் கொட்டி ஆர்எஸ்எஸ் போன்ற கும்பல்கள் தமிழ்நாட்டில் கண்கொத்தி பாம்பாக இருக்கிறது.
அரசு பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. யாரை நம்பி நாம் கோரிக்கை வைக்கப் போகிறோம்? சட்டத்தை மட்டுமே நம்பி நான்லாம் களத்தில் நிற்கிறேன்.
கண்டிப்பாக இந்த தம்பி chinnadurai யோட இப்போ மறுபடியும் மீண்டும் தாக்கப்பட்ட விவகாரம் கூட இப்போ விசாரணையில் தான் இருக்குது. அதுக்கான ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். நீங்கள் அதை உங்கள் அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.